அபிராமி பட்டரின் அபிராமி அந்தாதி 100 பாடல்கள் முடிவுற்றன. இன்று இந்த 100 பாடல்களை படிப்பதனால் என்ன பயன்கள் ஏற்படும் என்பதை கீழ்கண்ட பாடலில் அபிராமி பட்டர் சொல்கிறார். ஆத்தாளை எங்கள் அபிராமி வல்லியை, ஆத்தாளை எங்கள் அபிராமி வல்லியை, அண்டமெல்லாம் பூத்தாளே, அண்டமெல்லாம் பூத்தாளே, மாதுளம் பூ நிறத்தாளே, மாதுளம் பூ நிறத்தாளே, புவியடங்க காத்தாளே, புவியடங்க காத்தாளே, அங்குச பாரசமும் குசுமம் கரும்பு வில்லும், அங்குசம் பாசம் குசுமம் கரும்பு வில்லங்கையும் சேர்த்தாளே முக்கண்ணி, சேர்த்தாளே முக்கண்ணியை, தொழுவார்கொரு தீங்கில்லையே, தொழுவார்கொரு தீங்கில்லையே.
எமது தாயே அபிராமி அம்மையே, அண்ட பிண்டங்களெல்லாம் ஈன்றாளே, மாதுளம் பூ போல் சிவந்த நிறத்தினலே, பிரபஞ்சம் காப்பாளே, அங்குசம் பாசம் கொண்டோளே, மன்மத மலர் பானமும் கரும்பு வில்லும் கரங்கள் நான்கிலும் தாங்கிய அபிராமி அம்மையே, மூன்று விழிகளை உடையவளே, உன்னை வழிபடும் அன்பர்க்கு வரும் துன்பமேதும் இல்லையே, இல்லவே இல்லையே.